கார்த்தி தீபா சொல்ல நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து சாமி கிட்ட வேண்டுறப்ப கரெக்டாக முருகர் வந்துடுறாப்புல. முருகர் வந்து கார்த்திக்கிட்ட வந்து தீபா இருக்கிற இடத்த வந்து கரெக்டாக காமிச்சு கொடுத்துட்றாங்க. தீபா இவங்க தான் அப்படின்னு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து ஐஸ்வர்யா கிட்ட அதிரடியாக வந்து சொல்லிட்டாங்க, தீபா நிச்சயமாக திரும்ப வருவா அப்படின்னு சொல்லிட்டு போன கார்த்தி கிளம்பி போனதுக்கப்புறம் என்ன இவன் இவன் இவங்கிட்டேருந்து நம்ம உண்மையை போட்டு வாங்கலான்னு பார்த்தா கடைசியில் வந்து இவன் நம்மளை குழப்பி விட்டுட்டு போயிட்டானே, உண்மையிலே தீபா வந்து தப்பிச்சு வந்துருவாளோ, அவள் வந்திருக்க வாய்ப்பே கிடையாதே ஆண்டவா, எப்படியோ தீபா வந்து இருக்கவே கூடாது ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து இந்த கரெக்டாக வந்து காரை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு முருகர் கோவில் முன்னாடி வந்து உட்காந்துடுறாப்புல. உட்காந்துட்டு வந்து மோதிரத்தை பார்த்துட்டு வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு கார்த்தி. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஒரு வேன்லேருந்து இறங்கி வராங்க. எல்லோரும் வந்து சாமி வேஷம் போட்டுட்டு வந்து ஒவ்வொருத்தராக வந்து உட்காந்துருக்காங்க. க கரெக்டாக வந்து கார்த்தி பக்கத்தில் வந்து முருகர் மாதிரி ஒருத்தர் ஒரு சின்ன குழந்தை வந்து வருது. வந்தோடனே என்ன எப்படி இருக்க, என்ன ஒரே கவலையாக இருக்க போல் அப்படின்னு வந்து கார்த்திக்கிட்ட கேட்டோன்னே, ஆமாம் என் பொண்டாட்டியை காணுன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, அவள் வந்தால் தான் என் அம்மா வந்து நல்லபடியாக வந்து குணமாகுவாங்க அப்படின்னோடனே, நீ நினைக்கிறது கூடி சீக்கிரமே நடக்கும், கூடி சீக்கிரமே வந்து இன்றைக்கே கூட நீங்கள் வந்து உன் பொண்டாட்டியை வந்து பார்க்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா இந்தா சாக்லேட் சாப்பிட்றியா அப்படின்னு சொன்னோன்னே, வேண்டாம் அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, நீ ஆமாம் தனியாக தான் வந்திருக்கியா அப்படின்னோடனே, இல்லையே அங்கே பார்த்தியா என் அப்பா அம்மா எல்லோரும் வந்து சொந்தக்காரங்க எல்லாம் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் சரி எப்போ பார்த்தாலும் சாப்பிடுவோமேன்ட்டு கொஞ்சம் போர் அடிக்குதுன்ட்டு இங்கே உன்னை பார்க்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நீயே சாப்பிடுன்னு சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா கார்த்தி வந்து எங்கே உங்கள் அப்பா அம்மா எல்லோரும் போயிட்டாங்க உன்னை விட்டுட்டு அப்படின்னு கேட்டோன்னே, அவங்க போனால் போயிட்டு போகிறாங்க கார்த்தி, நீ வண்டி எடு வா நம்ம காரில் போகலாம் அப்படின்னு சொல்லணும், எனக்கு வீடு தெரியும் நான் போய்க்கலாம் அப்படின்னோன்னே, ஓ அப்படிங்களா சரி வாங்க அப்படின்னு வந்து முருகர் வந்து காரில் வந்து ஏற்றிக்கிறாப்புல. ஏற்றிட்டு வந்து காரை எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணி கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து கீதாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வந்து கீதாவுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளை வந்து அழைச்சிட்டு போய் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது உஷாராயிட்டு அவங்க வந்து பக்கத்தில் உள்ள அதிகாரிக்கிட்ட வந்து சொல்லி, உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை, அதனால் வந்து இது உண்மையான போய் கேட்டுக்க அப்படின்னோடனே, உனக்கு எப்படி தெரியும் இந்த திட்டம்லாம் அப்படின்னோடனே, நான் ஆல்ரெடி அவங்க பேசிகிட்டு இருக்கப்ப கேட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கீதா வந்துடுறாங்க. ஆமாம் இதெல்லாம் உனக்கு எப்படி யார் சொன்னா அப்படின்னு வந்து அந்த அதிகாரி வந்து கேட்டோன்னே, சார் வணக்கம் அப்படின்னு கீதா வந்து செம மாதம் வந்து கையில் வந்து விலங்கோடு வந்து வராங்க. வந்தோடனே சார் எல்லாமே பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியாச்சு, எனக்கு பசிக்குது சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, இது கூட செய்ய மாட்டீங்களா எனக்கு அப்படின்னு சொன்னோன்னே, சரி போய் பக்கத்தில் உள்ள ஹோட்டலில் ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னோடனே, அதெல்லாம் வேணாம் சார், எனக்கு ஹோட்டலில் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்தால் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க, எனக்கு பத்தவே பத்தாது, எனக்கு நிறைய வேணும், நம்ம அங்கேயே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி போய் அழைச்சிட்டு போய் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கீதாவை அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் ஒரு ஹோட்டலுக்கு வராங்க. அதே சமயத்தில் கார்த்தி வந்து இந்த பக்கம் காரில் வந்து வந்துட்டுருக்கப்ப வந்து ஆமாம் என்ன விஷயமா வந்து நீ இப்படியே ரொம்ப தூரமாக போயிட்டுருக்கியே, ஒரே கவலையாக இருக்காத கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே, வேறு என்ன பண்ணுறது, பேசாமல் ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவோம், சாப்பிட்டதுக்கப்புறமேட்டுக்கு நான் உனக்கு ஒரு நல்ல வந்து ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நிஜம்லேயே வா அப்படின்னோடனே சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து இங்கே வந்து காரை நிப்பாட்டிட்டு வந்து ஹோ ஹோட்டலுக்குள்ளே வந்து முருகரை அழைச்சிட்டு வந்து இங்கே உட்கார வைக்கிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து கீதா வந்து கிராஸ் பண்ணுறாங்க. கார்த்தி வந்து வேணுங்கிற சாப்பாட்டுலேருந்து எல்லாமே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இதான் வேணும் அதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் உள்ளவங்க வந்து கீதா வந்து ஆப்போசிட் டேபிளில் வந்து உட்காந்துட்டு லிஸ்ட்டு வந்து ரொம்ப பெருசாக நிறைய சொல்லிகிட்டு இருக்கப்போ அவர் அதிகாரி வந்து கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறம் சாப்பிட மாட்டியாண்ணா? சார் பசிக்கிறப்ப எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம் சார், அது ஒன்றும் தப்பு கிடையாது, விடுங்க, உங்களுக்கு வேணுமா அப்படின்னோடனே, எனக்கு ஒன்றும் வேணாம், நீ சீக்கிரம் சாப்பிட்டு முடி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கீதா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக முருகர் வந்து கேட்குறாப்புல, ஆமாம் உன் பொண்டாட்டி வந்து ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு வந்து கார்த்திக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கப்ப வந்து ஆமாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப, இந்த இப்போ மோதிரத்தை ஏன் பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னோன்னா, அது வேற ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டி வந்து இந்த மோதிரத்தை வந்து கையை விட்டு கயட்டவே கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருப்பா, ஆனால் இப்போ அவள் இல்லை, இது இருந்தால் நானே கூட இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்லுவா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அப்படியா ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முருகர் வந்து கார்த்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அங்கே பார்த்தியா அந்த டேபிளில் வந்து ஒரு அக்கா வந்து உட்காந்துருக்காங்க, அதுவும் கையில் வந்து பார்த்தியா ஒரு இது மாதிரி ஒன்று கையில் வச்சுருக்காங்க, அது என்னென்னு பார்த்துட்டு சொல்லேன் அப்படின்னோடனே கார்த்தி திரும்பி பார்க்குறாங்க. அந்த பக்கம் கீதா வந்து கையில் விலங்கு இருக்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.